அடுத்து நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான கவிதை ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய குளத்தில் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் பெரிய குளத்தில் பிறந்த மு மேத்தா தான். இவர் வந்து வானம்பாடி என்ற புதுக்கவிதை ஏட்டின் வாயிலாக ஆன கவிஞர்களுள் முன்னணியில் இருப்பவர் யாருன்னா இந்த மு மேத்தா தான். தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி என்ற கவிதை மு மேத்தாவிற்கு வந்து ரொம்ப புகழ் வாங்கி கொடுத்துருக்கு. மு மேத்தாவினுடைய கவிதைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணீர் பூக்கள், மனச்சிறகு, மனச்சிறகு வந்து மரபு கவிதை, ஊர்வலம், திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், நந்தவன நாட்கள், வெளிச்சம் வெளியே இல்லை, ஆகாயத்தில் அடுத்த வீடு, ஒற்றை தீக்குச்சி, என் பிள்ளைத்தமிழ், இதெல்லாமே அவருடைய முக்கியமான கவிதைகள். புதுக்கவிதை போராட்டம், பித்தன், இதெல்லாம் அவருடைய முக்கியமான நூல்கள். நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ நிலா, ஆனந்த விகடனில் வந்து முதற் பரிசு வாங்கியிருக்கு. இவருடைய சிறுகதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகுட நிலா, அவளும் நட்சத்திரம்தான், இதெல்லாம் அவருடைய சிறுகதைகள். இவர் வாங்கிய விருதுகள் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர்வலம் அப்படிங்கிறதுக்கு, ஊர்வலம் அதுங்கிறது வந்து கவிதை, இது வந்து தமிழக அரசின் முதற் பரிசு வாங்கியிருக்கு. ஆகாயத்தில் அடுத்த வீடு, இதுவும் கவிதை தான். இது வந்து சாகித்ய அகாதமி விருது ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்கியிருக்கு. இவருடைய ஆகாயத்தில் வீடு அப்படிங்கிற கவிதை சாகித்ய அகாதமி விருது ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்கியிருக்கு. நான் ஏழை எனக்கு வைத்த பெயர் வாழை, கவிதை வரிகள், இவருடைய முக்கியமான கவிதை வரிகள். நான் ஏழை எனக்கு வைத்த பெயர் வாழை, இது அவருடைய முக்கியமான கவிதை வரி. நன்றி.